அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே நம்ம பெய்ட் Batch-ல் ஜாயின் பண்ணியிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற பழைய தமிழ் புத்தகங்களில் என்னெல்லாம் படிக்கணும், என்னெல்லாம் படிக்க தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெய்ட் Batch-ல் ஜாயின் பண்ணாத சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, சார் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டுக்காவது கொஞ்சம் யூடியூப்லேயும் வீடியோ போடுங்க, அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினோராம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் நாம் என்னெல்லாம் படிக்கணும், என்னெல்லாம் படிக்க தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு யூனிட்டை நாம் கம்ப்ளீட்டாக படிக்கணும், அதாவது ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னா அந்த யூனிட் மேலே நான் கம்ப்ளீட்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். படிக்கவே தேவையில்லாத யூனிட்ஸை வந்து நோ நீட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். படிக்கவே தேவையில்லாத யூனிட்ஸுக்கு மேலே நோ நீட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதே மாதிரியே சில யூனிட்ஸில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்காது, பட் அதில் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நான் எல்லோ கலரில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இது ஆல்ரெடி வந்து நம்ம பெய்ட் Batch-ல் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இப்போ நம்ம Batch-ல் ஜாயின் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் அதை சொன்னேன். சரி, ஓகே, இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம அந்த பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழ்த்துன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் எழுதின ஒரு பாடல் இருக்குது. நமக்கு தாயுமானவர் சிலபஸில் கிடையாது, சரிங்களா? அப்போ இது வந்து நம்ம படிக்க தேவையில்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த அறிஞர் பொருள் இருக்குது இல்லையா, இது வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகும், ரைட்டுங்களா? சிலபஸில் சொல்லும் பொருளும் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது கீழே இந்த அறிஞர் பொருள் கவர் ஆகும். இதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிற இந்த வார்த்தைகளை மட்டும் படிச்சுக்கோங்க, தாராளமாக போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இலக்கண குறிப்பு, அதை வந்து ஃபுல்லாக படிச்சுங்க. நமக்கு இலக்கண குறிப்பு டைரெக்டாக வந்து சிலபஸில் கிடையாது. பட் இந்த வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதுலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், ஸோ இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க சொல்லி கேட்பாங்க. அங்கே வந்து இது யூஸ் ஆகும். அப்புறம் நார்மலாகவும் இலக்கண குறிப்பிலேருந்து கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இலக்கண குறிப்பு நம்ம கம்ப்ளீட்டாக படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொழி வாழ்த்து, பள்ளியகரம் நீ கந்தசாமி புலவர் அப்படிங்கிறவங்க எழுதின ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. பள்ளியகரம் நீ கந்தசாமி புலவர் நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ இது வந்து நம்ம படிக்க தேவையில்லை. ஆனால் இதுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சொல்லும் பொருள் இருக்குது இல்லையா, இதில் வந்து நான் மென்ஷன் அந்த ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன்ல, அந்த வார்த்தைகளை மட்டும் படிச்சுங்க போதும். அடுத்து இலக்கண குறிப்பு எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல்லாக படிச்சிருங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நாட்டு வாழ்த்துன்னு ஒன்று இருக்குது. சுப்பிரமணிய பாரதியார், நம்ம பாரதியார் அவர்கள் எழுதினது. பாரதியார் வந்து நமக்கு தமிழ் சிலபஸில் கிடையாது, சரிங்களா? தமிழ் சிலபஸில் பாரதியார் பற்றி கொடுக்கல. ஆனால் நம்ம வந்து தமிழ்நாட்டு விடுதலை போராட்ட வரலாறுலாம் படிக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து பாரதியாரை பற்றி படிப்போம். ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர் குறிப்பு இருக்குது பாருங்கள், நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை வந்து படிச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறோம், பாரதியார் தமிழ் சிலபஸில் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து இது ஜிஎஸ்ல யூஸ் ஆகும். ஜிஎஸ்ல வந்து பாரதியாரை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதையும் படிச்சுக்கோங்க.
அடுத்து இதில் இந்த அறிஞர் பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதை வந்து நாம் ஃபுல்லாக படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு சிலபஸில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு ஒரு டாபிக் இருக்குது. அங்கே வந்து இது யூஸ் ஆகும். புணர்ச்சி விதிகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்கே யூஸ் ஆகும். ஒருவேளை உங்களால் இதை ஃபுல்லாக படிக்க முடியலைன்னா கூட நான் அந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், பொருள் ப்ளஸ் அனைத்தும் பொருள் அனைத்தும் வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறதையாவது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுகவில் கேட்கலாம், சரிங்களா? ஆனால் என்னுடைய சஜஷன் இதை நீங்கள் ஃபுல்லாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய இடத்துல இது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து அவங்க ஒரு வேளை கூற்று காரணம் மாதிரி கேட்டாங்கன்னா அப்போ நமக்கு புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சாதான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாப்பிக்லேருந்து கூற்று காரணம் டைப்பில் கொஷின் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்கும்போது நாம் இந்த விதிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த புணர்ச்சி விதிகளை ஃபுல்லாக படிக்கிறது தான் நல்லது. ஸோ இதுவுமே அதில் வரும் பண்பு பெயர் புணர்ச்சி எல்லாத்தையுமே ஃபுல்லாக படிக்கிறது நல்லது. ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு, ப பகுபத உறுப்பிலக்கணம் ஏற்கனவே நம்ம பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லியிருப்பேன். பகுபத உறுப்பிலக்கணம் நம்ம படிக்கணும், பட் அதை ஃபுல்லாக படிக்கணுமானா தேவை கிடையாது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள், நின்ற அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த நின்றங்கிற வார்த்தையை நம்ம பார்ட் பார்ட்டாக பிரித்ததுக்கப்புறம் அதில் அந்த ஃபஸ்ட்டு பார்ட் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து இந்த நின்றங்கிற இந்த சொல்லுடைய வேர்ச்சொல், சரிங்களா? அப்போ அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா போதும். ஸோ நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஆல்ரெடி நான் அதை சொல்லியிருக்கேன். பட் இப்போ நார்மலாக நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக அதை சொல்கிறேன். நீங்கள் வந்து பகுபத உறுப்பிலக்கணம் ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. ஒரு வார்த்தையை கொடுத்து அதை பிரித்து காட்டியிருப்பாங்க. இப்போ அசைத்த அப்படின்னு இருக்கு இல்லையா, அசைத்தங்கிற வார்த்தையை அசை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அ அப்படின்னு பிரிப்பாங்க. இதில் அந்த அசைன்னு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வேர்ச்சொல்லுங்கிறது. அப்போ அசைத்தங்கிற சொல்லோட வேர்ச்சொல் அசை, அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா போதும். ஃபுல்லாக வந்து அதை பிரித்ததை எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து புறநானூறுலாம் நமக்கு இப்போதைக்கு சிலபஸில் கிடையாது. பட் இந்த புறநானூரை எப்படி பிரிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறுன்னு. இது நமக்கு இந்த பிரித்தெழுதுக டாபிக் வந்து சிலபஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பார்த்துக்கணும். எல்லாம் சிம்பிள் தான், பட் புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அறிஞர் பொருள் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வேர்டுமே கொஞ்சம் முக்கியம்தான், சரிங்களா? அதனால தான் எல்லாத்தையுமே ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு ஃபுல்லாக படிக்கணும். அதுக்கப்புறம் அகநானூறு நமக்கு சிலபஸில் கிடையாது, தமிழ் சிலபஸில் கிடையாது. ஆனால் அந்த அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறுன்னு பிரித்து கொடுத்துருப்பாங்க அகநானூறு, அதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்து இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஔவையார் எழுதின ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அகநானூரில் ஔவையார் எழுதின பாட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஔவையார் பாடல்கள்னு நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்குது, சரிங்களா? ஔவையார் எழுதின பாடல்கள் தமிழ் சிலபஸில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாட்டை நம்ம அப்படியே சும்மா படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஔவையார் பற்றி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதையும் படிச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா ஔவையார் நமக்கு சிலபஸில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அறிஞர் பொருள், அதாவது சொல்லும் பொருளில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் படிங்க. இதில் என்னென்னா முக்கியமான ஒரு விஷயம்னா, இப்போ நான் அந்த சொல்லும் பொருள், அதாவது அறிஞர் பொருள்னு போட்டு ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதுலேயே வந்து சில வார்த்தைகளை நேரடியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஊன் பொதி அவிழா கோட்டுகிர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நமக்கு எக்ஸாமில் அப்படியே ஃபுல்லாக கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். பட் ஏன் இதெல்லாம் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன்னா, இதில் இருக்கிற ஏதாவது வா ஒரு வார்த்தையை அவங்க கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் இந்த கோட்டுகிர்னு இருக்குது இல்லையா, அதில் இந்த உகிர்னா நகம்னு அர்த்தம். சரிங்களா? கோட்டுகிரில் உகிர் அப்படின்னா நகம்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம சில வார்த்தைகளை இதில் தெரிஞ்சுக்கணும். அது வந்து நமக்கு எக்ஸாமில் யூஸ் ஆகும். அதனால தான் அதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கேன். பட் இதில் இதை நான் ஹைலைட் பண்ண நிறைய விஷயம் வந்து நேரடியாக எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதில் இருக்கிற ஒரு வார்த்தையை எடுத்து கேட்பாங்க. சரிங்களா? அதுக்காக தான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்கள், இலக்கண குறிப்பு ஃபுல்லாக படிக்கணும். அதுக்கப்புறம் ஐங்குறு நூறை எப்படி பிரிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு அப்படின்ட்டு. ஸோ பிரித்தெழுதுக்கு கீழே இதை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கபிலர்லாம் வந்து நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ அதனால் இந்த பாட்டெல்லாம் தேவையில்லை. அடுத்து அறிஞர் பொருளில் நான் அந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்து இலக்கண குறிப்பு ஃபுல்லாக படிச்சிருங்க. அடுத்து புணர்ச்சி விதிகள் நான் ஏற்கனவே சொன்னது தான். இதை ஃபுல்லாக படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா கொஷின் எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? பிரித்தெழுது சேர்த்து எழுதுலேருந்து கொஷின் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். முக்கியமாக இந்த விதிகளெல்லாம் நல்லா படிச்சுங்க. சரிங்களா? இதில் நிறைய விதிகள் கொடுத்துருப்பாங்க. அங்கே இருக்கு பாருங்கள், பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படின்னு ஒரு விதி இருக்கா, அது. அதுக்கப்புறம் வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் மண்மைக்கு இனமா திரிபமும் ஆகும் அப்படின்ட்டு இருக்கா இந்த விதி. இந்த மாதிரி விதிகளை வந்து படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து வந்து இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம் வேர்ச்சொல்லுக்காக மட்டும்தான் நம்ம படிக்கணும், ஃபுல்லாக படிக்கக்கூடாது. ஸோ அடுத்து இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஜிஎஸ்ல கேட்கலாம், அதை நான் ஃபைனலாக சொல்கிறேன் என்னன்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் முக்கியம். இது வந்து நமக்கு எங்கே யூஸ் ஆகும்னா, நம்ம இந்த இந்த வேர்ச்சொல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இது யூஸ் ஆகும். வேர்ச்சொல் எச்சம் பற்றிலாம் படிப்போம், வினை எச்சம் பெயரெச்சம் அப்படின்லாம் படிப்போம். அந்த இடத்துல வந்து இது யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து சும்மா பார்த்து வச்சுங்க, இதை ஃபுல்லாலாம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. சும்மா ஒரு ரெண்டு டு ரெண்டு மூணு டைம் வந்து படிங்க. இது வந்து கொஷினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் நாம் வந்து இலக்கணம் கிளாஸ் எடுக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி தான் எடுப்போம். அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துங்க, லைட்டாக பார்த்துங்க போதும். ரைட்டுங்களா? மேக்ஸிமம் அதில் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும். இல்லைனா கூட நான் கிளாஸ் எடுக்கும்போது இதை சொல்கிறேன் எப்படின்ட்டு. சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் சும்மா பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் நமக்கு சிலபஸில் இருக்குது. முக்கியமாக தமிழ்லேயும் இருக்குது, ஜிஎஸ்லேயும் இருக்குது. அப்போ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே படிக்கணும். சரிங்களா? ஸோ இதுலேயுமே கொஞ்சம் முக்கியமானதை நான் ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது சும்மா ஓவரா ஒரு டைம் வந்து எல்லாத்தையுமே வந்து படிச்சிருங்க, ஓவராலாக எல்லாத்தையுமே படிச்சிருங்க. ஸோ இந்த திருக்குறள், அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும், சொல்லும் பொருளும்ல ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நீங்கள் எல்லாத்தையும் படிங்க. பட் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதுதான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியம். சரிங்களா? மற்றதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். இப்போ நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறதுலேயே சில விஷயங்களை கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். பட் அது வந்து நமக்கு எலிமினேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அதையும் சேர்த்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு, இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணது மட்டும் படிச்சிங்க போதும். ஸோ திருக்குறள் நமக்கு ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால திருக்குறளுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. அடுத்து சீவக சிந்தாமணிலாம் நமக்கு வந்து சிலபஸில் இல்லை. ஸோ அப்போ இந்த பாட்டு, சீவக சிந்தாமணியோட நூல் குறிப்பு, இதை எழுதினவங்களுடைய ஆசிரியர் குறிப்புலாம் நம்ம படிக்க தேவையில்லை. இந்த அறிஞர் பொருள், அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், இதெல்லாம் மட்டும் படிச்சோன்னா போதும். அறிஞர் பொருளில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் பார்த்துருங்க போதும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இலக்கண குறிப்பு மேக்ஸிமம் நம்ம எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அறிஞர் பொருள் எல்லாம் படிக்க தேவையில்லை. ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், இந்த பகுபத உறுப்பிலக்கணம்லாம் வேர்ச்சொல்லுக்காக மட்டும் படிங்க, வேறு எதுவும் அதில் படிக்க வேணாம். ஸோ அடுத்து சும்மா பாரதிதாசன் நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால பாரதிதாசனுடைய இந்த பாடலை மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்போம். ஆனால் இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, இருந்தாலும் நம்ம நம்ப முடியாது. சரிங்களா? கொஷின் எடுக்கிறவங்களாம் நம்ம நம்ப முடியாது. அடுத்து பாருங்கள், சீரா புராணம் நமக்கு சிலபஸில் கிடையாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சீரானா வாழ்க்கைன்னு அர்த்தம், புராணம்னா வரலாறுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நமக்கு சொல்லும் பொருளும் சிலபஸில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இது பிறமொழி சொல்லுன்னு இருக்கு இல்லையா, அதில் கூட வரும். ஏன்னா இந்த சீரா புராணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொல். இப்போ பிறமொழி சொல் கொடுத்துட்டு அதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். ஸோ அதனால் இதை பார்த்துக்குங்க. மற்றபடி இதில் இந்த பாட்டு, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புலாம் படிக்க தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடலாம். அறிஞர் பொருள், அறிஞர் பொருளில் வந்து மேக்ஸிமம் அதில் எல்லாமே முக்கியம்தான். ரைட்டுங்களா? ஸோ அதனால் இதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே படிச்சுங்க. அடுத்து வந்து இலக்கண குறிப்பு.
ஸோ அதுக்கப்புறம் அதுவே இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பிலக்கணம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து மனோன்மணியம். மனோன்மணியம் நமக்கு சிலபஸில் கிடையாது. அதே மாதிரி இதை எழுதினவங்க மனோன்மணியம் சுந்தரனாரும் நமக்கு சிலபஸில் கிடையாது. அதனால் இதை விட்டுறலாம். எப்போதும் போல் இந்த சொல்லும் பொருளும் அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு இது மட்டும் படிச்சிங்கன்னா போதும். சொல்லும் பொருளும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் பார்த்துருந்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இங்கே பாரதிதாசன் எழுதின பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் நமக்கு சிலபஸில் உண்டு, சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து நாம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. இதை படித்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு சில வரிகள் வந்து கொஞ்சம் முக்கியமானது மாதிரி தெரியும். நீங்கள் படித்தாலே தெரியும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி உள்ளதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கற்பிழந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து செய்து தந்த கைதான் யார் கை அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வந்து கொஞ்சம் நல்ல லைனாக இருக்குது பாருங்கள். கற்பிழந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை. படிக்கும்போதே கொஞ்சம் இதாக இருக்கா? இந்த மாதிரி உள்ளதை மட்டும் படிச்சுக்கிட்டோன்னா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு. குயில் பாட்டு வந்து பாரதியார் எழுதுனது. நான் ஏற்கனவே சொன்னது தான், பாரதியார் நமக்கு தமிழ் சிலபஸில் கிடையாது. ஆனால் ஜிஎஸ்ல வந்து நம்ம பாரதியாரை பற்றி படிப்போம். ஸோ அதனால் வந்து இதுலேயும் நான் அந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா இதுலேயே வந்து பாரதியார் வேலை பார்த்த இந்த பத்திரிகைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஜிஎஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இதை படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த அறிஞர் பொருளில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது படிங்க. இலக்கண குறிப்பு ஃபுல்லாக படிச்சிருங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள், இந்த அழகர் கிள்ளை விடுத்துதெல்லாம் நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ இதில் வந்து நம்ம இந்த சொல்லும் பொருளும் படிச்சுக்கிட்டோம்னா போதும். அதாவது அறிஞர் பொருள்னு இருக்கு இல்லையா, இதில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு, அதுக்கப்புறம் இது கலிங்கத்து பரணியும் இப்போ நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ அதுவும் அதனால் இதையும் இதுலேயும் வந்து நம்ம நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதுக்கப்புறம் அந்த பாடல்லாம் படிக்க தேவையில்லை. பட் இந்த அறிஞர் பொருள் இருக்கு இல்லையா, இதில் வந்து நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் பார்த்துக்குங்க. இலக்கண குறிப்பு பார்த்துக்குங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நமக்கு சிலபஸில் கிடையாது. குமரகுருபரர் பற்றி இப்போ இருக்கிற சிலபஸில் கிடையாது. ஸோ இதுலேயும் வந்து சொல்லும் பொருளும் அப்புறம் வந்து இலக்கண குறிப்பு இருந்தால் இலக்கண குறிப்பு, இதை மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெத்தலகேம் குறவஞ்சியும் இப்போ நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ இதுலேயும் அறிஞர் பொருளில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் பார்த்துங்க. இலக்கண குறிப்பு பார்த்துங்க. இலக்கண குறிப்புலாம் நம்ம கிளாஸ் எடுப்போம், பட் இப்போதைக்கு சும்மா படிக்கும்போது பார்த்து வச்சுங்க போதும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி பாடல்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதின ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, என்னாலோ அப்படின்னு சொல்லிட்டு. பாரதிதாசன் நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்கிறதுனால இந்த ஃபஸ்ட்டு பாட்டை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அந்த என்னாலோன்னு இருக்குது இல்லையா, சும்மா அந்த பாடலை படிச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணாதீங்க, சும்மா படித்து பாருங்கள். படிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பாரதிதாசனை பற்றி கொஞ்சம் ஆசிரியர் குறிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இதில் இந்த அறிஞர் பொருள் இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் முக்கியம்தான். சரிங்களா? பட் இதில் இந்த சொக்கும் நாள்னு கடைசியாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் சொக்கும்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மகிழ்ச்சியை வந்து அது குறிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து பூக்கட்டும் புதுமைங்கிற இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்கள் எழுதினது. நமக்கு முடியரசன் வந்து தமிழ் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதுவும் நாம் ஃபுல்லாக படிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து விடுதலை விளைத்த உரிமை வந்து கண்ணதாசன் எழுதுனதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்ணதாசன் எழுதுனது. கண்ணதாசனும் நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்காங்க. ஸோ அதனால் இதுவும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். மேலே கம்ப்ளீட்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த பாடலும் படிங்க. பட் பாடலை அப்படியே மனப்பாடம் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். அதில் சில வார்த்தைகள் சில வரிகள் வந்து நீங்கள் படித்து பார்க்கும்போதே தெரியும், அது கொஞ்சம் முக்கியமானது மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஸோ அடுத்து வந்து இதுவும் கண்ணதாசன் பற்றி கொடுத்துருப்பாங்க, அதையும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அறிஞர் பொருள் இலக்கணம். அடுத்து வந்து தலை சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதுனது. இது நமக்கு இப்போதைக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ அதனால் இதை விட்டுறலாம். இதில் நமக்கு இந்த அறிஞர் பொருள் கூட இல்லை. ஸோ அதனால் இந்த இலக்கணம் இருக்கு இல்லையா, இது மட்டும் பார்த்துக்கிட்டோன்னா போதும். அடுத்து கண் காமராஜன் எழுதுனதா? ஆமாம், காமராஜன் எழுதுனது. இதுவும் நமக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ அதில் அறிஞர் பொருளில் நான் மென்ஷன் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பார்த்துங்க. தண்ணீர் வங்கிகள் கருணாநிதி. ஸோ இதுவும் நமக்கு சிலபஸில் கிடையாது. இதில் இந்த இலக்கண குறிப்பு மட்டும் பார்த்துங்க. இலக்கண குறிப்பு இதில் இருக்க எல்லாமேலாம் கேட்க மாட்டாங்க. பட் நமக்கு வந்து கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிறதும் நல்லதான். ஏன்னா இலக்கண குறிப்பு இப்போ கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து பெயரச்சம், வினையச்சம், வினைத்தொகை, பண்புத்தொகை இதை தாண்ட மாட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகை, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகை இதெல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வான்மலை ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகைன்னு இருக்கா? ஸோ இதையுமே கேட்கலாம். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் படிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து வழிபாட்டு பாடல்கள் இதில் எதுவுமே வந்து நமக்கு தமிழ் சிலபஸில் கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த அறிஞர் பொருள் நமக்கு சிலபஸில் கவர் ஆகிறதுனால இதுவும் இலக்கணமும் மட்டும் நம்ம எல்லாத்துக்கும் படிச்சுக்கிட்டோம்னா போதும். ஸோ அடுத்து இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கிறது பார்த்துங்க.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதி. உரைநடை பகுதியில் ஃபஸ்ட்டு வந்து மறைமலை அடிகளுடைய ஒரு ஒரு கட்டுரைன்னு நினைக்கிறேன், அது அதை பற்றி கொடுத்துருக்காங்க. நமக்கு மறைமலை அடிகள் சிலபஸில் கிடையாது, அதனால் அதை விட்டுறலாம். இதில் இதை மட்டும் படிச்சுக்கணும், சரிங்களா? இந்த பிழை திருத்தம், அதுக்கப்புறம் வல்லினமைகளை இட்டு எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து நம்ம வெங்கடசாமி நாட்டார் நமக்கு சிலபஸில் கிடையாது, ஸோ இதை விட்டுறலாம். ஆனால் இந்த யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். ஸோ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், தேவையற்ற இடங்களில் வல்லினமைகளை நீக்கி எழுதுக அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் நமக்கு சந்திப்பிள்ளைன்னு ஒரு டாபிக் இருக்குது தமிழில், அது கீழே கவர் ஆகும். ஸோ அடுத்து வந்து ராபி சேது பிள்ளை சிலபஸில் இல்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மரபுலாம் நமக்கு வந்து மரபு சொற்கள் நமக்கு சிலபஸில் இருக்குது. அதே மாதிரி இந்த லகர லகர லக வேறுபாடு நமக்கு சிலபஸில் இருக்குது. என்ன சார் எல்லா லாவும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க, எனக்கு அந்தளவுக்கு அது வராது, இது சிலபஸில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து நமக்கு தமிழ் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த குடிமக்கள் காப்பியங்கிறது இந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் எழுதின ஒரு உரைநடை நூலாவோ இல்லை ஒரு கட்டுரையாவோ இல்லை ஒரு ஆராய்ச்சி கட்டுரையாவோ இருக்கலாம், சரிங்களா? அப்போ இதில் சிலப்பதிகாரத்தை பற்றி தான் அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிலப்பதிகாரத்தை தான் குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கடைசியாக வந்து இந்த இந்த யூனிட்டை வந்து கொஞ்சம் படித்து பாருங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் இதை படிக்க வேணாம், கம்ப்ளீட்டாக படித்து பாருங்கள். பட் கடைசியாக எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து இதெல்லாம் படித்து பாருங்கள். ஏன்னா இதை நம்ம கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஏன்னா நான் என்ன சொன்ன மாதிரி தேப்போ மீனாட்சி சுந்தரம்னா நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அப்போ அவங்க சம்மந்தமாக எதை வேணாலும் நமக்கு கொஷினாக கேட்கலாம். இப்போ இதுலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டு மூணு லைன் முக்கியமான லைனை கொடுத்துட்டு இதை யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கூட கொஷினாக கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் இதை கடைசியாக படிச்சிங்க, ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் இதை படிக்க வேணாம். அடுத்து மயங்கொலி சொற்கள் நமக்கு சிலபஸில் உண்டு. அடுத்து வல்லின மெய்கள் அதான் சந்திப்பிழை சிலபஸில் உண்டு. ரகர ரகர வேறுபாடு அதான் மயங்கொலி சொல்லுங்கிறது சிலபஸில் உண்டு. ஸோ இது தேவையில்லை. அண்ணா பற்றி நம்ம ஜிஎஸ்சில் படிப்போம், பட் இந்த மாதிரிலாம் படிக்க மாட்டோம், சரிங்களா? இது வந்து அவங்களுடைய ஒரு கட்டுரைன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் தேவைப்படாது. பட் இங்கே உள்ளதெல்லாம் படிச்சுக்கோங்க. நிறுத்தற்குறிலாம் வந்து நமக்கு சிலபஸில் இப்போ இருக்குது, சரிங்களா? அடுத்து குன்றக்குடி அடிகளாரும் நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அதனால் இந்த யூனிட்டையும் நீங்கள் ஒரு டைம் படித்து பார்க்குறது நல்லது. ஆனால் கடைசியாக பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் இதையும் சரி, அதுக்கப்புறம் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் எழுதின ஒரு பாடம் பார்த்தோம் இல்லையா, குடிமக்கள் காப்பியம்னு, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் ஃபுல்லாக படிக்க வேணாம். மற்ற எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் படித்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கிறத பார்த்துங்க. அடுத்து தீவை சதாசிவ பண்டாரத்தார்லாம் நமக்கு வந்து இப்போ சிலபஸில் இல்லை. ஸோ இதெல்லாம் தேவையில்லை. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கலப்பு நடை தவிர்த்து தமிழ் படுத்துகன்னு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். தமிழக மகளிர் இதுவும் நமக்கு தேவை கிடையாது. இந்த பாடம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கொடுத்துருந்தா அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா போதும். ஸோ இந்த கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக அப்படின்னு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் நல்ல தமிழில் எழுதுக, இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள். இந்த அளவுக்கு சிம்பிளானா இனிமேல் கேட்க வாய்ப்பில்லை. பட் பார்த்துங்க, கேட்டால் நமக்கு சந்தோஷம்தான். அடுத்து துணைப்பாடம் பார்த்தீங்கன்னா அதில் புதுமை பித்தன் நமக்கு வந்து சிலபஸில் கிடையாது. மூவ சிலபஸில் கிடையாது. இதுவும் சிலபஸில் கிடையாது. சுந்தர ராமசாமி கிடையாது. ஜெயகாந்தனும் இப்போ கிடையாது. நீலபத்மநாபன் கிடையாது. சுஜாதா இப்போ கிடையாது. சிவசங்கரி கிடையாது. தோப்பில் முகமது மீரான் கிடையாது. வண்ண நிலவன் கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, இதோட இது முடியுது. இப்போ இந்த சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதில் யாராவது ஒருத்தவங்க ஒரு கதை எழுதியிருந்தாங்கன்னா நம்ம அந்த கதையெல்லாம் படிக்க தேவையில்லை. ஜஸ்ட் அந்த கதையோட பேரை பார்த்துட்டு அதை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மட்டும் போதும். ஸோ இவ்வளோதான், சரிங்களா? இதில் இதோடைய பிடிஎஃப் வந்து நான் நம்மளுடைய டெலகிராம் சேனல்லே போட்டுக்கிறேன். T N P S C Guardian Telegram channel இருக்குது இல்லையா, அதிலே போட்டு வர்றேன், பார்த்துங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு புத்தகத்தை எடுத்தோன்னா சிலபஸ் படி அதில் எதை எதை படிக்கணும், எதை எதை படிக்க தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, சிலபஸ் வந்து உங்கள் மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகிருக்கணும். இப்போ தமிழ் சிலபஸ்னால் தமிழ் சிலபஸில் இது இதெல்லாம் இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகியிருந்தாலே நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அது அதில் எதெல்லாம் தேவை எதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத நீங்களே கூட முடிவு பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், சரிங்களா? இன்னும் டுவெல்த்து மட்டும் பேலன்ஸ் இருக்குது. டுவெல்த்து வந்து நம்ம பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து போட்டு விடுறேன். ஸோ இதோட இதை நம்ம முடிச்சுப்போம். நன்றி.